காலமே இங்க ஒருத்தன் பார்த்தீங்கன்னா பந்தை எடுத்துட்டு கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டு வந்திருக்கான். சரி தம்பி, விளையாடுவோமா? தம்பி, பந்தை போடு, பந்தை போடு. அப்பாவுக்கு பந்தை போடு, போடு. யாச்சோ. உன் காலில் பட்டுச்சா? எங்க பட்டுச்சு? ஓ, வலிக்குதா? வலிக்குதாப்பா? காலில் பயங்கரமா பட்டுச்சா? பா கிடையாது, பால் சொல்லு, பால். பால் சொல்லு, பால் சொல்லு. இந்தா, புடி. சரி, இப்போ போடு. இந்தா, மறுபடியும் போடு. Let's go. அங்க படவே இல்லை, காலை காமிக்கிற. இப்ப பட்டுச்சா? இப்ப படலடா. என்கிட்டே நடிக்கிற பாத்தியா? இப்ப எங்கடா பட்டுச்சு? நான் அங்கெல்லாம் அடிச்சேன். பொய் சொல்றேன் என்கிட்ட. ஆ, சரி, பால், பால் எடு, பால் எடு. அடுத்து எடு, எடு, எடு. எடுப்பா, போடு, பந்து போடு, பந்து போடு. போடு. இங்க போடு. மழை சத்தமா? மழை நல்லா பெய்யுதுல்ல? ஐ, மழை நல்லா இருக்கா? மழை? ஆ? மழை நல்லா இருக்கா? சரி, நம்ம வீடியோ முடிச்சிருவோம். எல்லாரும் டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு. ஒரு முத்தம் கொடு. காலைல போய் எல்லாரும் டீ சாப்பிட்டுக்கோன்னு சொல்லு. அது என்னது? காதை பொத்துற. டீ, டீ சொல்லு, டீ. காலமே போய் டீ குடிக்க சொல்லு, டீ. தால, நான் டீ வைக்கல, டீ குடிக்க சொல்லு. பாய்.